வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சூழ்நிலைக்கு வரதட்சணை கொடுமை தாங்க ரொம்ப நடந்துக்கிட்டு இருக்குது. அதை பற்றி தாங்க பேச போகிறோம். இப்போ எங்கே பார்த்தாலும் நிறைய பேர் வரதட்சணை கேட்டு அந்த மாதிரி இறந்தும் போயிடுறாங்க. வரதட்சணையினால் இறந்து போகிறது, தற்கொலை பண்ணிக்கிறது வந்து சரியான்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சரி கிடையாது, தவறு தான். நம்ம வந்து தற்கொலை பண்ணிக்கிறது வந்து சரியான முடிவாக எப்பயுமே இருக்காது. அதை வந்து ஃபேஸ் பண்ணணும். தற்கொலை பண்ணிக்கிறது வந்து சரியாகவே இருக்காதுங்க. அதே மாதிரி பெற்றவங்களும் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சந்தோஷத்தில் வாயில் என்ன வருதோ அதெல்லாம் என் பொண்ணுக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் அப்படின்னு வந்து அவங்க வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. ஒரு சந்தோஷத்தில் ஆளுங்க முன்னாடி வந்து அப்படி சொல்லிடுறாங்க. அதுவுமே பெரிய தப்பு தாங்க. நம்மளால் என்ன முடியுமோ அதை தாங்க செய்யணும். முந்தி மாதிரி இல்லை இப்போ விலைவாசியெல்லாம். நினச்ச உடனே அதை செய்கிறதுக்கு இதை செய்கிறதுக்கு வருமானமும் நம்மளை மாதிரி நடுத்தர குடும்பங்களுக்கு வந்து வருமானமும் பார்த்திங்கன்னா இப்போ அந்தளவுக்கு கிடையாது. அதனால் நம்ம தகுதிக்கு என்ன முடியுமோ அதை தான் நம்ம செய்யணும், சொல்லவும் செய்யணும். நம்ம வாய் வார்த்தையாக எதையாவது சொல்லி விட்டுறது சந்தோஷத்தில், அது போய் பார்த்திங்கன்னா அந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு தான் பிரச்சனையாக முடியுது. அங்கே போய் கொஞ்ச நாள்லேயும் மாமியாவும் புருஷனும் ஆரம்பிச்சிடுறாங்க. உனக்கு அது தாரேன்னு சொன்னாங்க, இது தாரேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த பிள்ளைய டார்ச்சர் பண்ணுறாங்க. அப்போ அந்த பிரச்சனை உருவாகிறதுக்கு யார் காரணம்? பெற்றவங்க தான் காரணம். அது சொல்லக்கூடாது. இந்த என்னால் முடிஞ்சது செய்கிறேன் அப்படின்னு சொல்லணும். இல்லை உங்களால் என்ன முடியுமோ இதான் என்னால் முடியும் அப்படின்னு வாய் வெளியிலேயே வெளிப்படையாகவே சொல்லிடலாம். அதை விட்டுட்டு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு பெருசாக பில்டப் பண்ணிவிட்டு கடைசியில் செய்ய முடியலைங்கும்போது, இப்போ ரிதன்யா தற்கொலையில் பார்த்தீங்கன்னா அங்கேயுமே இந்த தான் நடந்திருக்கு. 500 பவுன் சொல்லிட்டு 300 பவுன் போட்டிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து பெரிய வசதியானவங்க. அவங்களாலேயே முடியலைங்கும்போது நம்மளை மாதிரி ஆளுக்கெல்லாம் முடிஞ்சதை தான் செய்யணும், முடிஞ்சதை தான் சொல்லணும். அதை விட்டுட்டு அப்படி இப்படின்னு எதுவும் சொல்லக்கூடாது. அதனால அவங்க பொம்பளை பிள்ளைங்க வாழ்க்கை தான் பாழாகுது. அவங்க வந்து அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு தைரியம் இல்லாமல் உங்கள்கிட்ட வெளிப்படையாக சொல்லவும் முடியாமல் நிறைய பெண்கள் வந்து நம்ம சொன்னால் அம்மா அப்பா வருத்தப்படுவாங்க, நம்ம அண்ணன் தம்பி கஷ்டப்படுவாங்க அப்படின்னு நிறைய பேர் அதை வந்து மறைச்சிட்டே வாழ்கிறாங்க. அதை உங்கள்கிட்ட வெளிப்படுத்தவும் பயப்படுறாங்க, நம்மளால் அவங்களுக்கு கஷ்டம் வேண்டாம் அப்படின்ட்டு. அதனாலேயே இங்கே நிறைய தற்கொலை நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காவலாளி கூட வரதட்சணை கேட்டு அவர் மனைவியை டார்ச்சர் பண்ணுறாரு. அது ரொம்ப சந்தோஷமாக தான் தங்கச்சிகிட்ட சொல்கிறாரு. அவங்களும் ஒரு பொண்ணு தான். ஏனே அப்படி அடிச்சேன்னு ஒரு வார்த்தை கேட்டிருந்தா அந்த இடத்துல சந்தோஷப்படலாம். ஆனால் அவங்க சிரிக்கிறாங்க. அவளுக்கு அப்படி தான் வேணும், அவளை இன்னும் ரெண்டு போடு, நீ அப்பப்போ போட்டு வச்சாதான் அவங்க வந்து சொன்னபடி கேட்பாங்க அப்படின்னு அண்ணன்ட்ட சொல்கிறாங்க. இத்தனைக்கு அவர் ஒரு காவல் அதிகாரி.
அவங்களுக்கே இந்த நிலமைனா நம்மளை மாதிரி மக்களோட நிலமையெல்லாம் நினச்சி பாருங்கள். நம்ம தகுதிக்கு என்ன முடியுமோ அதை மட்டும் தாங்க சொல்லணும். நான் மறுபடியும் மறுபடியும் அதை தான் சொல்கிறேன். ஏன்னா அதனால் நிறைய பொம்பளை பிள்ளைங்க வந்து கஷ்டப்படுறாங்க. ஒரு 2 பவுன் சொல்லிட்டு கூட அதை போட முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வீட்டில் வந்து அந்த பிள்ளைங்க வந்து ஒரு கொடுமைப்படுத்தப்படுறாங்க, கணவராலையும் நாத்தனாராலையும் மாமியாராலையும். அதனால் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. முடிகிறப்ப செய்யுங்க, அது வேறு விஷயம். சொல்லிட்டு செய்யலை அப்படிங்கும்போது அந்த பிள்ளைங்களுக்கு தான், கல்யாணம் பண்ணி போகிற பிள்ளைங்களுக்கு தாங்க டார்ச்சர். சரிங்களா? நம்ம வந்து சபைக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு எதையாச்சும் ஒன்று சொல்லக்கூடாது. அதே மாதிரி இந்த பிள்ளைங்க வந்து தற்கொலை பண்ணுறது அப்படிங்கிறது வந்து அது தீர்வாகாது. முடிஞ்சால் அவங்க கூட வாழுங்க, முடியலையா இப்போ எவ்வளோ பொம்பளை பிள்ளைங்க வேலை பார்க்குறதுக்கு எவ்வளவோ இருக்குது. உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்குறேன்னு வந்துகிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு அம்மா அப்பாங்க அவ்வளோ தூரம் வளர்த்து செஞ்சு ஆளாக்குன பிள்ளைங்க போய் தற்கொலை பண்ணுறது வந்து எவ்வளோ ஒரு மனசு கஷ்டம். ரொம்பவே வேதனையாக இருக்குங்க. இந்த மாதிரிலாம் இனிமேல் யோசிக்காதீங்க, செய்யாதீங்க. இந்த வீடியோவை நான் ஏதாச்சும் தப்பாக பேசியிருந்தால் சாரிங்க. அது மாதிரி என் வீடியோ பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் தவறு இருந்தால் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். Okay, bye.